வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழுக்காக உழைத்த தமிழ் சான்றோர்கள் பலரை தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோமா என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருந்திருக்கிறது. நான் கூட 1970களில் முதுகலை பயிலும் போதுதான் பேராசிரியர் க. வெள்ளைவாரணனார் என்கிற ஓர் அறிஞரை அறிந்தேன். அவர் எழுதியிருந்த தொல்காப்பியம் நன்னூல் எழுத்ததிகாரம் ஓர் ஒப்பீடு என்னும் புத்தகமே எனக்கு அவர் பற்றிய முதல் அறிமுகம். அதற்கு பிறகு அவர் தொல்காப்பிய உரைவடம் என்று தொடராக பல நூல்களை எழுதியிருக்கிறார். சங்க இலக்கிய ஆய்வுகளை தந்திருக்கிறார். மிகுந்த சைவ பற்றுடையவர். தேவாரம் குறித்தும் பெரிய புராணம் குறித்தும் அவருடைய ஆய்வுகள் மிகுதி. நெற்றி நிறைய நீர் பூசியிருக்கிற அவர் படத்தை தான் நான் பார்த்திருக்கிறேன். அதனால் நான் அவர் மீது மனம் கூடுதலாக ஒட்டாமல் இருந்தேன். பிறகுதான் தெரிந்தது, 1939ஆவது ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலும் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். பக்தி வேறு, மொழி பற்று வேறு என்பதில் தெளிவாக இருந்திருக்கிறார். வாந்தடூர் வெண்கோழியார் என்னும் பெயரில் அவர் எழுதிய காக்கை விடு தூது என்பது முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பு நூல். அதனை முதலமைச்சராக இருந்த ராஜாஜிக்கே அவர் அனுப்பியிருக்கிறார். குடந்தைக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரத்தில் பிறந்த அவரை போன்ற தமிழ் அறிஞரை தமிழ்நாடு என்றென்றும் போற்ற வேண்டும்.